செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் இந்தியாவில் தயாரித்த பொருட்களை மக்கள் ஆர்வத்துடன் வாங்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் நாட்டின் வளர்ச்சியில் வங்கிகள் உள்ளிட்ட நிதி அமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் அமைதியை நிலைநாட்டுவதற்கு உலக நாடுகளிடையே ராஜ்ஜிய உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்று மத்திய இணை அமைச்சர் திரு வர்தன் சிங் தெரிவித்துள்ளார் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பத்து நக்சலைட்டுகள் இன்று காவல்துறையிடம் திறந்தடைந்தனர் உலக பேரா தடகள சாம்பியன் போட்டியின் தொடக்க விழா வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் புதுதில்லியில் சற்றுமுன் தொடங்கியது இனி விரிவான செய்திகள் இந்தியாவில் தயாரித்த பொருட்களை மக்கள் ஆர்வத்துடன் வாங்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வராவில் நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய அவர் சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் நம் நாட்டில் தயாரிக்கும் பொருட்களை பயன்படுத்துவது பெருமைமிக்கது என்று கூறினார் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் மூலம் அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தப்படும் பொருட்களின் விலை குறைந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார் நாட்டின் வளர்ச்சிக்கு மின்துறையின் பங்கு முக்கியமானது என்று கூறிய அவர் சூரிய மின் உற்பத்தியிலிருந்து அணுமின் உற்பத்தி வரையிலான நாட்டின் மின்துறை வளர்ச்சியை எடுத்துரைத்தார் பழங்குடியினரின் மேம்பாட்டை உறுதி செய்வதில் மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறிய பிரதமர் இதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார் நாட்டின் வளர்ச்சியில் வங்கிகள் உள்ளிட்ட நிதி அமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் புனேயில் இன்று பேங்க் ஆப் மகாராஷ்டிராவின் தொன்னூற்றி ஒராவது நிறுவன நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் வரும் நாட்களில் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் முயற்சியில் வங்கிகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளதாக கூறினார் புதுமையான நடைமுறைகளை வங்கிகள் கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் வாடிக்கையாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் எதிர்பார்ப்பை வங்கிகள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் வங்கியில் வாடிக்கையாளர் திட்டங்களும் வரி கட்டமைப்பும் வாடிக்கையாளரை மையப்படுத்தியதாக அமைய வேண்டும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார் படிமங்கள் அற்ற எரிபொருள் மூலம் மின் உற்பத்தி ஐம்பது சதவீதம் என்ற இலக்கை எட்டியுள்ளதாக மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹத் ஜோஷி கூறியுள்ளார் புதுதில்லியில் இன்று உலக ஹைட்ரஜன் இந்தியா மாநாட்டில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்தியா இந்த இலக்கை எட்டியதாக பெருமிதம் தெரிவித்தார் பிரதமர் திரு மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக உலகளாவிய தூய்மை எரிசக்தி இயக்கத்தில் இந்தியா தற்போது முன்னணி நாடாளுமன்ற திகழ்வதாக எரிசக்தி திறனில் இந்தியா உலக அளவில் நான்காவது இடத்தில் இருப்பதாக கூறிய திரு பிரகலாத் ஜோஷி சூரிய மின்சக்தியில் ஜப்பான் நாட்டை பின்தள்ளி நமது நாடு மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாக தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி தேசிய பசுமை ஹைட்ரஜன் திட்டம் மூலம் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் வருடம் தோறும் ஐம்பது லட்சம் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் இந்த திட்டம் மூலம் உலக அளவில் இந்தியா பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி செய்யும் முன்னணி நாடாக உருவெடுக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் இந்திய விமானப்படைக்கு அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் தொன்னூற்றி ஏழு இலகுரக போர் விமானங்களை வாங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சகம் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் நிறுவனத்துடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது பாதுகாப்பு அமைச்சகம் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த போர் விமானங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி ஆறு ஆண்டுகளில் முழுமையாக கொள்முதல் செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் ராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்ய நூற்றி ஐந்து இந்திய நிறுவனங்கள் நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது இதன் மூலம் பதினோராயிரம் பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது நிதியமைச்சகத்தின் புலனாய்வு பிரிவும் தொலைத்தொடர்புத்துறையும் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தத்தில் இன்று கையெழுத்திட்டுள்ளன தகவல் தொடர்பில் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் இணையதள குற்றங்களையும் நிதி மோசடிகளையும் உடனடியாக கண்டுபிடித்து தடுப்பதற்கு வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நீங்கள் செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் உலகில் நிலவும் புவி அரசியல் சூழலில் அமைதியை பாதுகாப்பதற்கு ராஜ்ஜிய உறவுகளை வலுப்படுத்துவது அவசியம் என்று மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இளம் எழுத்தாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து அவர் பேசினார் நாடுகளுக்கிடையே கலாச்சார உறவுகளை வலுப்படுத்துவதற்கு இந்த அமைப்பு முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறினார் நாடுகளுக்கிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதில் மக்களிடையேயான கருத்து பரிமாற்றம் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறினார் இளம் எழுத்தாளர்கள் எதிர்கால சந்ததியை இனரின் எண்ணங்களுக்கு ஊக்க சக்தியாக விளங்குவதாகவும் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்தார் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பத்து நக்சலேட்டுகள் இன்று காவல்துறையிடம் சரணடைந்தனர் மேற்கு சிங்பூம் மாவட்டம் சாய்பாசா என்ற இடத்தில் அம்மாநில தலைமை காவல்துறை அதிகாரி திரு அனுராக் குப்தா முன்னணியில் இவர்கள் சரணடைந்துள்ளனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு அனுராக் குப்தா இந்த ஆண்டு இறுதிக்குள் நக்சல்கள் இல்லாத மாநிலமாக ஜார்க்கண்டை உருவாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் தூய்மையே சேவை இயக்கம் கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது இந்த இயக்கத்தில் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று தூய்மை குறித்து விழிப்புணர்வையும் தூய்மைப் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர் ஆண்டுக்கு நூறு மணி நேரம் தூய்மை இயக்கப் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழியையும் பொதுமக்கள் ஆர்வமுடன் எடுத்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற வேலூர் கோட்டையை மாணவர்கள் தன்னார்வலர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தூய்மை பணிகள் இன்று ஈடுபட்டனர் னர் தூய்மை பணி தங்களுக்கு மன நிறைவை அளித்துள்ளதாக இதில் பங்கேற்ற மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர் இந்தியாவின் திட்டத்தின் கீழே நாங்கள் அனைவரும் சுத்தம் செய்ய இங்க வந்திருக்கிறோம் இருக்கிறோம் இங்க மட்டும் அல்லாமல் எங்கள் வீடு எங்கள் கிராமம் தெரு நாங்கள் சுத்தம் செய்து வருகின்றோம் நான் கோட்டைக்கு ஸ்வச் பாரத் சுத்தாரத்பியான்காக வந்திருக்கோம் நாங்க வந்து எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சிருக்க போறோம் இங்க மட்டும் இல்லாம எல்லா இடத்தையும் தூய்மையாக வச்சிருக்கணும் இங்க ஸ்வச் பாரத் அபியானுக்காக வந்திருக்கோம் கோட்டைக்கு கோட்டை மட்டும் கிளீனா வச்சுக்கணும்னு இல்ல நம்ம ஸ்கூலு நம்ம இருக்கிற எல்லா இடமும் வச்சுக்கணும் ஜம்மு காஷ்மீரின் காஷஷ்மீரின் ஆரஸ்புரா சர்வதேச எல்லைப் பகுதியில் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தானைச் சேர்ந்த நபரை எல்லை பாதுகாப்புப் படையினர் இன்று கைது செய்தனர் எல்லைப் பகுதியில் ஊடுருவுவதற்கு வழி தேடிக் கொண்டிருந்த இந்த நபரை பாதுகாப்புப் படையினர் கண்காணித்து உடனடியாக கைது செய்ததாக எமது ஜம்மு செய்தியாளர் தெரிவிக்கிறார் இந்த மாதம் எட்டாம் தேதி இதேபோன்று பாகிஸ்தானைச் சேர்ந்த மற்றொரு நபர் ஆக்ஸாய் பகுதியில் ஊடுருவ முயன்றபோது கைது செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறுகிறார் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் ஷாஹிப் ஜாதா ஃபர்ஹான் மற்றும் ஹாரிஸ் ஜாக் மீது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் புகார் அளித்துள்ளது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலிடம் அளிக்கப்பட்டுள்ள புகாரில் இந்த இரண்டு வீரர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது கடந்த இருபத்தி ஒராம் தேதி இந்தியாவிற்கு எதிரான ஆசிய கோப்பை சூப்பர் நான்கு சுற்று கிரிக்கெட் போட்டியின் போது இந்த கிரிக்கெட் வீரர்களின் செயலை கண்டித்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இந்த புகாரை அளித்துள்ளது உலக பேரா தடகள சாம்பியன் போட்டியின் தொடக்க விழா வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் சற்று முன் புதுதில்லியில் தொடங்கியது இப்போட்டிகளில் நூற்றி நான்கு நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்கின்றனர் இந்தியாவின் சார்பில் எழுபத்தி மூன்று வீரர்கள் இதில் கலந்து கொள்கின்றனர் இலங்கையில் நடைபெற்று வரும் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்கிறது கொழும்புவில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது சுப்மன் கில் தலைமையிலான இந்த அணியில் பதினைந்து பேர் இடம் பெற்றுள்ளனர் துணை கேப்டனாக ரவீந்திர ஜடேஜா நியமிக்கப்பட்டுள்ளார் இரு அணிகளுக்கும் இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி அகமதாபாத்திலும் இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பத்தாம் தேதி புதுதில்லியிலும் தொடங்குகிறது உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கி சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் இரண்டு வெள்ளி இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பது மீட்டர் பிரிவில் அனுஷ்கா தாக்கூர் தங்கப்பதக்கத்தையும் அனிஷ்கா பதக்கத்தையும் ஆத்யா அகர்வால் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் ஆடவர் ஐம்பது மீட்டர் பிரிவில் தீபேந்திர சிங் ஷெகாவத் வெள்ளிப் பதக்கத்தையும் ரோஹித் கண்யன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்தியாவில் தயாரித்த பொருட்களை மக்கள் ஆர்வத்துடன் வாங்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் நாட்டின் வளர்ச்சியில் வங்கிகள் உள்ளிட்ட நிதி அமைப்புகள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் அமைதியை நிலையாடுவதற்கு உலக நாடுகளிடையே ராஜ்ஜிய உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பத்து நக்சலீட்டுகள் இன்று காவல்துறையிடம் சரணடைந்தனா் உலக பேரா தடகள சாம்பியன் போட்டியின் தொடக்க விழா வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் புதுதில்லியில் சற்றுமுன் தொடங்கியது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது